பாரத அந்தரிக்ஷா நிலையம் என்ற பெயரில் இந்தியா தனது சொந்த விண்வெளி மையத்தை வரும் 2035ஆம் ஆண்டில் ஏற்படுத்தும் என்று மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மக்களவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது இதை தெரிவித்த அவர், மத்திய அரசின் விண்வெளி ஆராய்ச்சி தொடர்பான திட்டங்கள் சரியான முறையில் மேற்கொள்ளப்படுமானால் நிலவுக்கு வரும் 2040ஆம் ஆண்டு மனிதர்களை இந்தியா அனுப்பும் என்று கூறினார்.
भारत अंतरिक्ष स्टेशन रखें और यदि सब कुछ योजना अनुसार चलता रहा तो सन 2040 को एक भारतीय मूल का व्यक्ति चांद पर धरती को उतारने की भी योजना है।
சந்திராயன் 4 செயற்கைக்கோள் 2 செலுத்தும் வாகனங்களின் உதவியுடன் விண்ணில் ஏவப்படும். அதில் 5 பகுதிகள் இடம்பெறும் என்று ஜிதேந்திர சிங் கூறினார்.
वो हमारे लिए भी आने वाले समय में अनिवार्य रहेगा, क्योंकि भारत की भी योजना है कि हमारा एक अपना अंतरिक्ष स्टेशन हो जिसका हम नाम भारत अंतरिक्ष स्टेशन रखें। और यदि सब कुछ योजना अनुसार चलता रहा तो सन 2040 को एक भारतीय मूल का व्यक्ति चांद पर धरती पर उतारने की भी योजना है।
ககன்யான் விண்கலத்தில் செல்லும் 4 விண்வெளி வீரர்கள் பற்றிய தகவல்களை வெளியிடாமல் இருப்பது பற்றிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், அவர்களுக்கான இலக்கு திசை திரும்பப்படாமல் இருப்பதற்காகவே அவர்கள் யார் என்ற விவரம் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளதாக ஜிதேந்திர சிங் தெரிவித்தார்.